Purananuru padal. நளி மலை நாடன். பாடியவர் வன் பரணர். பாடப்பட்டோன் கண்டீரக் கோப் பெருநள்ளி. திணை பாடாண். துறை இயன்மொழி. சிறப்பு தோட்டி மலைக்கு உரியவன் இவன் என்பதும், இவன் வேட்டுவக்குடியினன் என்பதும். கூதிர் பருந்தின் இருஞ் சிறகு அன்ன பாரிய சிதாரென் பலவுமுதல் பொருந்தித் தன்னும் உள்ளேன் பிறிதுபுலம் படர்ந்த என் உயங்குபடர் வருத்தமும் உலைவும் நோக்கி மான்கணம் தொலைச்சிய குருதியங் கழற்கால் வான்கதிர்த் திருமணி விளங்கும் சென்னிச் செல்வத் தோன்றல் ஓர் வல்வில் வேட்டுவன் தொழுதனின் எழுவேர் கைகவித்து இரீஇ இழுதின் அன்ன வால் நிணக் கொழுங்குறை கான்அதர் மயங்கிய இளையர் வல்லே. தாம் வந்து எய்தா அளவை ஒய்யெனத் தான் நெளி தீயின் விரைவனன் சுட்டு நின் இரும்பேர் ஒக்கலொடு தின்ம் எனத் தருதலின் அமிழ்தின் மிசைந்து காய்பசி நீங்கி நல்மரன் நளிய நறுந்தண் சாரல் கல்மிசை அருவி தண்ணெனப் பருகி விடுத்தல் தொடங்கினேன் ஆக வல்லே. பெறுதற் கரிய விரிசால் நன்கலம் பிறிதொன்று இல்லை காட்டு நாட்டோம் என மார்பிற் பூண்ட வயங்குகாழ் ஆரம் மடைசெறி முன்கை கழகமொடு ஈத்தனன் என்னாட்டோ என நாடும் சொல்லான் யாரின்றோ எனப் பேரும் சொல்லான் பிறர்பிறர் கூற வழிகேட் ரிசினே. இரும்பு புனைந்து இயற்றாப் பெரும்பெயர்த் தோட்டி அம்மலை காக்கும் அணி நெடுங் குன்றின் பளிங்கு வகுத் தன்ன திநீர் நளிமலை நாடன் நள்ளி அவன் எனவே. அரசன் நள்ளி தனக்கு பரிசளித்த பாங்கை இந்த பாடலில் புலவர் வன்பரணர் விரிவாக தெரிவிக்கிறார். குளிர் காலத்தில் பருந்தின் சிறகு பிரிந்து கிடப்பது போல் கிழிந்து போன ஆடையை புலவர் உடுத்தியிருந்தார். பலா மரத்தடியில் அமர்ந்திருந்தார். பல ஊர்களில் அலைந்த களைப்போடு இருந்ததை வேட்டைக்காரன் வல்வில் வேட்டுவன் நள்ளி கண்டான். அவன் காலில் குருதிக்கறை படிந்திருந்தது. அது அவன் வேட்டையாடிய மானின் குருதிக்கறை. தலையில் மணிமகுடம் அணிந்திருந்தான். அதனால் செல்வத் திருமகன் போல அவன் காணப்பட்டான். நள்ளி மன்னன் தனக்குப் பரிசளித்ததை வன்பரணர் இப்பாடலில் கூறுகிறார். குளிர் காலத்தில் கிழிந்த ஆடையுடன் பலா மரத்தடியில் களைப்போடு இருந்த புலவரை வேட்டைக்குச் சென்ற நள்ளி கண்டான். அவன் வேட்டையாடிய மானின் குருதிக்கறை காலில் படிந்திருந்தது. செல்வ மகன் போல காட்சியளித்தான். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.